அலெக்சாண்டர் சிம்மாசனத்தில் அமர்ந்த உடனே கிரேக்கத்தின் பல நகரங்கள் மீண்டும் சுதந்திரம் பெறும் கனவில் கிளர்ச்சி செய்ய துவங்கியது. பிலிப் வாழ்ந்திருந்த காலத்தில் அவர்களின் குரல் அடக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் இறந்துவிட்டார் என்ற செய்தி வந்ததும் இப்போது மாசிடோனியாவின் சக்தி குறைந்துவிட்டது என்று எண்ணினார்கள். ஏத்தன்ஸ், தீப்ஸ், ஸ்பார்டா ஆகிய நகரங்களில் அரசியல் தலைவர்கள் அலெக்சாண்டர் இளம் வயது அரசன், அவனை எதிர்ப்பது எளிது என்று நம்பினார்கள். அதனால் கிளர்ச்சி சூழல் எங்கும் பரவியது. அலெக்சாண்டர் அப்போது வெறும் இருபது வயதுடையவராக இருந்தார். ஆனால் அவர் அந்த சூழலை கேள்விப்பட்டவுடன் உடனே நடவடிக்கை எடுத்தார். முதலில் வடக்கு பகுதியில் இருந்த பழங்குடிகளின் கிளர்ச்சியை அடக்கினார். அவரது வேகம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இவன் இன்னும் சிறுவன் என்று நினைத்தவர்கள் இவன் சிங்கம் போல நடக்கிறான் என்று வியந்தார்கள். அந்த வெற்றிக்கு பிறகு அவர் தெற்கை நோக்கி சென்றார். தீப்ஸ் நகரம் அலெக்சாண்டரின் மிகப்பெரிய சவாலாக இருந்தது. அங்கு மக்கள் மாசிடோனியா வீழ்ந்து விட்டது, நாம் சுதந்திரம் பெற்றுவிட்டோம் என்று அறிவித்திருந்தார்கள். அவர்கள் ஆயுதம் எடுத்தார்கள். அலெக்சாண்டரின் ஆட்சியை மறுத்தார்கள். ஏத்தன்ஸும் அந்த சூழ்நிலைக்கு ஆதரவாகவே இருந்தது. ஆனால் அலெக்சாண்டர் சற்றும் தாமதிக்காமல் தனது படையுடன் தீப்ஸ் நோக்கி விரைந்தார். அந்த வேகம், அந்த தீர்மானம் அனைத்தும் அவருடைய குணநலனை காட்டியது. தீப்ஸ் மக்கள் ஆரம்பத்திலே மகிழ்ந்தார்கள். இளம் அரசன் எங்களை வெல்ல முடியாது என்று எண்ணினார்கள். ஆனால் அலெக்சாண்டர் நகரத்தை முற்றுகையிட்டார். அவர் தனது படையினரை ஒழுங்காக பிரித்து பல திசைகளிலிருந்து தாக்கினார். தீப்ஸ் வீரர்கள் வீரத்துடன் போராடினார்கள். ஆனால் மாசிடோனிய படை மிகவும் வலிமையானது. சில நாட்களிலேயே நகரத்தின் பாதுகாப்பு முற்றிலும் சிதைந்தது. இறுதியில் அலெக்சாண்டர் தீப்ஸ் நகரத்தை அழிக்க உத்தரவிட்டார். அந்த அழிவு மிகவும் கொடூரமானது. நகரம் முழுவதும் எரிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள். சுமார் முப்பதனாயிரம் பேர் அடிமைகளாக விற்கப்பட்டார்கள். நகரத்தின் புகழ்பெற்ற கட்டிடங்கள், கோயில்கள் என அனைத்தும் நாசமாக்கப்பட்டன. இந்த அழிவின் செய்தி முழு கிரேக்கத்திலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அனைவரும் உணர்ந்தார்கள், அலெக்சாண்டரை எதிர்க்கும் யாரையும் இப்படி அவர் அழித்து விடுவார் என்று உணர்ந்தார்கள். அலெக்சாண்டரின் தீப்ஸ் அழிப்பு ஒரு கொடூரமான செயல் என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் அரசியல் ரீதியில் அது ஒரு பெரிய தந்திரமாகவே இருந்தது. கிரேக்கத்தின் மற்ற நகரங்கள் அத்தனைக்கும் அது அச்சத்தை ஏற்படுத்தியது. ஏத்தென்ஸ் உடனடியாக அமைதியடைந்தது. ஸ்பார்ட்டாவும் தலையை குனிந்தது. இந்த இளைஞன் சாதாரணமானவன் இல்லை, அவன் பிலிப்ஸை விட கொடூரமானவன், அதே நேரத்தில் புத்திசாலித்தனமானவன் என்று அனைவரும் எண்ணினார்கள்.
இந்த ஒரு சம்பவத்தால் அலெக்சாண்டரின் அதிகாரம் முழு கிரேக்கத்திலும் உறுதியானது. அவர் வெறும் இருபது வயது பேரரசன் அல்ல, அவர் ஒரு அச்சமூட்டும் பேரரசன். கிளர்ச்சியை அடக்க வேண்டியதன் தந்திரம் என்னவென்றால் ஒரு நகரத்தை அதற்கு பாடமாக்குவதுதான். தீப்ஸ் நகரம் அந்த பாடமாக மாறியது. அதற்கு பின்பு எவரும் அலெக்சாண்டருக்கு எதிராக எழுந்து நிற்பதற்கு துணியவில்லை. அலெக்சாண்டரின் ஆட்சியின் இரண்டாம் கட்டம் இதுதான். பிலிப்ஸின் மரணத்தால் ஏற்பட்ட குழப்பத்தை அவர் வேகமாக அடக்கினார். தனது எதிரிகளை அழித்தார். கிளர்ச்சிகளை சமாளித்தார். உலகை வெல்ல புறப்படுவதற்கு முன்பு தனது பின்னணியை அவர் வலிமையாக்கினார். அந்த வலிமை கிரேக்க நகரங்களை பயமுறுத்திய தீப்ஸ் அழிவிலிருந்தே துவங்கியது.